Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா கொத்தவரங்காய் பொரியல் எப்படி டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் பண்ணலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் வந்து கொத்தவரங்காயை நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்க கொத்தவரங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த காய்க்கு தேவையான ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் நான் சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் காய் அளவு எந்த அளவு போடுறீங்களோ அந்த அளவுக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விடணும் ஃப்ரெண்ட்ஸ். தெளித்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு காய் வேக வச்சிடலாம். காய் வேகிறதுக்குள்ளே இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம வறுத்து அரைக்கணும். அந்த வேலையை பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கடாயில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சீரகம் வறுத்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டு அதையும் வறுத்துக்கிறேன். அப்புறம் வேர்க்கடலையே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ மிக்சி ஜாரில் வறுத்த சோம்பு சீரகம் அதை சேர்த்துட்டு வேர்க்கடலையை வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த காய்க்கு தேவையான கடலையை மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு சேர்த்தா போதும். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ட்ரையாக தான் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றக்கூடாது. இது இந்தளவுக்கு அரைஞ்ச பிறகு இதில் 7-8 பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை அரைச்சிடலாம். அவ்வளோதான், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ குக்கரில் ஒரே விசில் வந்தால் போதும், காய் வெந்துட்டுருக்கும். காய் சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச இந்த பவுடரை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே ஈஸி அண்ட் டேஸ்டியான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி பண்ணிட்டோம். இது வந்து சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.